இதில் வந்து நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்னா கலந்துட்டு போகிறோம். இல்லை, நீங்கள் கூட்டத்தில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் கடவுளோட என்ன செய்யணும், அந்த ஆன்மா என்ன செய்யணும், அதுக்குரிய வழிபாடுகள் இன்றைக்கி என்ன இல்லைன்னா கோயில்களில் இல்லை, மத வழிபாடுகள் இருக்கு. நேற்று ஒரு பாஸ்டர் வந்துட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஆர்சி அவங்க ஸ்தாபனத்தினுடைய அந்த மத வழிபாட்டை பண்ணுறாங்க, சிஐசி அவங்க ஸ்தாபனத்தினுடைய மத மத வழிபாட்டை பண்ணுறாங்க, பெண்டிகாஸ்ட் சபையும் அது ஒரு ஸ்தாபனம் தான், அது அவங்களுடைய இதை பண்ணுது. ஆனால் ஒரு மனுஷன் மனம் திரும்பி படைச்சவரை நோக்கி அவன் மனசார என்ன செய்யணும்னா அவன் சுயமாக என்ன செய்யணும், ஆராதிக்கணும். அதான் ஆராதனை. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஆயிரம் பேர் கூடியிருந்தாலும் நீங்கள் தனியாக உங்கள் மனசில் உள்ளதை ஆண்டவர்கிட்ட சொல்லி அவரை எவ்வளவு நேசிக்கிறீங்கிறத வெளிப்படுத்தி நீங்கள் அவரை என்ன செய்யணும்னா தொழுது கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அதனால இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உங்களை இந்த ஆராதனைகளை கொண்டு போக போகிறேன். அதனால பாட்டு பாடுறது, நம்ம கை வைத்து ஆராதிக்கிறது, அல்லையிலே சொல்லி ஆராதிக்கிறதுலாம் இது ஆராதனை தான். இந்த ஆராதனை இந்த இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்து நம்ம பண்றோம் பார்த்தீங்களா, தலைக்கு மேலே கரங்களை கூப்பி தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து இறைவா நான் உம்மிடத்திலே சரணாகதி அடைகிறேன். இல்லை, அது பேர் என்னதுன்னா சரணாகதி. தொழுகைங்கிறது அதுக்கு என்னதுன்னா சரணாகதி. எல்லாத்தையும் ஓட்ட சரண்டர் பண்றோம். நீங்க அதை ப்ளஸ் பண்ணுங்க. நீங்க உங்க நீங்க கொடுத்தது, நீங்க தந்தது, இந்த உடல் நீங்க தந்தது, இந்த உயிர் நீங்க தந்தது, இந்த அறிவு நீங்க தந்தது, இந்த அழகு நீங்க தந்தது, இந்த கவர்ச்சி நீங்க தந்தது, இந்த நிலம் நீங்க தந்தது, இந்த இந்த ஆராதனை கூடாரம் நீங்க தந்தது, இந்த மக்கள் நீங்க தந்தது, அப்படி ஒவ்வொன்றையும் நீங்க சொல்லி சொல்லி நீங்க தந்தது உங்கள்கிட்ட இருந்து பெற்றிருக்கிறேன். இதை நான் மீண்டும் என்ன செய்கிறேன், தந்ததை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், காணிக்கையாக்குகிறேன். விளங்குதுங்க ஒரு வழியிலே சொல்லுங்கிறேன். திரும்ப கொடுக்கிறது. இப்ப நமக்கு வாங்கித்தான் பழக்கம். தாரு ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே, எல்லாத்தையும் கொடுத்தாரு. இப்ப ஆண்டவர் கேட்கிறார், எனக்கு நீ என்ன தந்த, எனக்கு எனக்கு என்ன ஏதாவது நீ கொண்டு வந்தியா? அதனால ஆபிரகாம் என்ன செஞ்சாருன்னா, நீ தந்த என் மகனையே நான் உனக்கு என்ன செய்கிறேன், பலியிடுகிறேன். இன்னைக்கு நான் கேட்கிறேன், உங்க பிள்ளைய கடவுளுக்கு பலி கொடுத்து ஆராதிக்கிறதுக்கு எத்தனை பேர் தயாரா இருக்கிறீங்க? ஹலோ, உண்மையான விசுவாசி யாரு, உண்மையாக கடவுள் அன்பு செய்யறவன் யாருங்கிறதுல தெரிஞ்சிடலாம். சொல்லுங்க. ஆ, தன்னுடைய பிள்ளைய கடவுளுக்கு ஆபிரகாமை போல பலியிடுகிறதுக்கு தயாரா இருக்கிறவங்க, ஆராதிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? சரி, நான் கேட்குறேன், இந்த கையை ஆண்டவருக்கு வெட்டி இப்போ என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னா எத்தனை பேர் வெட்டி கொடுக்கறது, இந்த கையை விளக்குறதுக்கு தயாரா இருக்கிறோம்? இதுல அடிபட்டுருவாங்க. இதுல இந்த சும்மா இதெல்லாம் மத வழிபாடு, சும்மா உட்கார்ந்துட்டு ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆராதனை உமக்கே, ஆராதன் சிலம்பம் பண்ற ஆகாயத்துல. கடவுள் சொல்றதுன்னா அன்னைக்கு உள்ளவங்க என்ன செஞ்சாங்கன்னா உயிர்களை பலியிட்டு அதை அந்த பலியை இது பண்ணி என்ன செஞ்சாங்கன்னா பலியிட்டு ஆராதிச்சாங்க இந்துக்கள். அரக்கர்கள் அரக்கர்கள் அந்த சக்தியை பெற்றது எப்படின்னா உயிர்களை பலியிட்டு அவங்க ஆராதிச்சு தான் என்ன செஞ்சாங்கன்னா அந்த சக்தியை பெற்றாங்க. அதனால இன்னைக்கு கடவுளை ஆராதிக்கக்கூடிய ஆராதனை என்னன்னு சொன்னா, நீ என்ன எப்போ கேட்டாலும் நான் உனக்கு என்ன செய்யறேன் கொடுக்கறதுக்கு, பலியிடுறதுக்கு. அதுதான் அந்த பயிற்சி. தவங்கிறது என்னன்னா, நீ என்ன கேட்டாலும், நான் ஆரம்பத்தில் எனக்கும் கடவுளுக்குள்ள ஒப்பந்தம் என்ன தெரியுமா, நீ எப்போ வேணாலும் எதை கேட்டாலும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் எப்போ உன் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்கு, உன் நாமத்தில் என்ன எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன கேட்டாலும் அது என்ன செய்யணும், உடனே எனக்கு என்ன செய்யணும். அப்போதான் எனக்கு சாமியார் மாதிரி காட்சியளித்த அந்த ஜீசஸ் சொல்றாரு, நீ எது கேட்டாலும் உனக்கு உடனே கிடைக்கும். இது எப்படி இவருக்கு தெரியும்னு பார்த்தா பின்னாடி திரும்பி பார்க்குறேன், அப்படியே ஆவியாக மறைஞ்சு அப்படியே என்ன செய்றாருன்னு நெருப்பாக அப்படியே என்ன செய்றாருன்னா அப்படியே மேலே போய் அப்படியே மறைகிறார். ஆஹா ஜீசஸ் நீங்களா, நான் ஒரு சாமியார் நினைச்சலாம் என்ன செஞ்சிட்டேன். அதனால கடவுள் என்கிறவர் வந்து மனித உருவத்திலையும் தோன்றி நமக்கு என்ன செய்வார்னா, ஆபிரகாம் ஈசாக்கு இவங்கள்ட்டெல்லாம் மனித உருவத்திலே தோன்றி என்ன செஞ்சாங்கன்னா தன்னை வெளிப்படுத்தினாங்க. தூதர்கள் மனித உருவத்திலே வந்து நமக்கு என்ன செய்வாங்கன்னா துணை செய்வாங்க, நமக்கு உதவி செய்வாங்க, நம்ம நம்ம பிரச்சனையை தீர்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அங்கே பார்த்தது இது தொபியா சாபத்தில் பார்க்க முடியும். ரபேலுங்கிற தூதர் என்ன செய்றாருன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வழி நடத்திட்டு கடைசியாக வேலைக்காரன் நினச்சி அவங்களுக்கு அந்த வருமானத்தில் அந்த வந்த பணத்தில் பாதி அவர் கொடுக்கணும்னு பேசும்போது சொல்லுவாங்க, நான் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சது மனிதன் அல்ல, தேவனுடைய சந்நிதியிலே நிற்கக்கூடிய சன்னிதானத்திலே அவரை வணங்கக்கூடிய கப்ரியேல் என்கக்கூடிய தூதுவன் என்று சொல்லி உங்களுடைய பரிசை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், கடவுள் உங்களோடு இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார்னு சொல்லி ஆசீர்வதித்து விட்டு அந்த தூதன் போனார். கைதட்டி என்ன செய்வோம், கரங்களை தட்டி என்ன செய்வோம், ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். யாரு மனம் திரும்பி நேர்மையா உண்மையா கடவுளுக்கு பயந்து எந்த எதை வேணாலும் கடவுளுக்காக இழக்க தயாரா இருக்கிறாங்களோ அவங்கள ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட என்ன செய்ய முடியாதுன்னா மேலே பட்டு என்ன செய்ய முடியாது, அவங்களை கஷ்டப்படுத்த முடியாது. தான் கடவுளுக்கும் மனுஷனுக்குள்ள ஒரு சிநேகம், நட்பு, உறவு. நாம் இன்னைக்கு சரியா இல்லை, நாம் இன்னைக்கு உண்மையா இல்லை, நாம் இன்னைக்கு நேர்மையா இல்லை, கடவுளுக்கு என்ன விரும்புகிறாருங்கிற அறிஞ்சு நம்ம என்ன செய்யலைன்னா வாழலை. அதான் இன்னைக்கு பிரச்சனை. அதனால் இந்த தவ காலத்தில் நம்ம இந்த வார்த்தையினுடைய இதை மனசில் வச்சுக்கோங்க. மனிதனே மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய். ஏன் மண்ணு மாதிரி இருக்க? கொஞ்சம் உயிருள்ள மாதிரி இருக்கிற, மசம் மாதிரி இருக்கிறியே, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறியே.
செத்தவ மாதிரி இருக்கிறியே, ஏதோ வாயை திறந்து என்ன செய்ய இப்படி பேசுறோம்ல, இது மாதிரி மனிதனே நீ மண்ணா இருக்கிறாய். வீடு, காடு, சொத்து, படிப்பு, பதவி, பட்டம், நீ மந்திரியாயிரு, நீ முதலமைச்சராயிரு, நீ பிரதமராயிரு, ஆனா மனம் திரும்பலைன்னா நீ யார் தான்? எங்க தான் போடுற? மண்ணுக்கு தான் போற. நீ விண்ணுக்கு போகணும்னா இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரு. விண்ணகத்தை மையமாக கொண்டு வாழுகிற மனிதன் இந்த ராஜ்ய பதவியை தூக்கி எறிஞ்சிருவான். நம்ம சவரியார் எடுத்துக்கோங்களேன், அந்த உடல் இன்னைக்கு அழுகாம இருக்குங்க. ஐநூறு வருஷத்துக்கு மேலாச்சு அவருடைய உடல். பிரான்ஸ் நாட்டிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு என்ன செஞ்சாருன்னா பணி செய்வதற்காக கடலோர பகுதியில் அப்படியே என்ன செஞ்சார் வந்தவர், நடந்தே வந்தவர். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் அவர் நடப்பார், நடந்து தான் என்ன செய்ய வரக்கூடிய இந்த உடலை கடவுளுக்கு அர்ப்பணித்து இந்த உடலை புனிதமாக வைத்திருந்தபடியினால் இன்னைக்கும் கண்ணாடி பேழையிலே அந்த உடல் அழுகாமல் நாற்றம் இல்லாமல் அது வாசனையோடு இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது. அந்த கோவா ஆலயத்திலே மனம் வீசி கொண்டிருக்க கைதிட்டுங்கள் அந்த சவரியாருடைய உடல். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு நீங்க பார்த்துக்கோங்க. கடவுளுக்கு நீங்க உங்க உடலை அர்ப்பணிச்சு கடவுளுடைய அருள் ஆசி இந்த உடல்ல இருந்து வெளிப்படட்டும், இந்த மனித சமுதாயம் இந்த பூமிக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், இந்த மண்ணுலகத்துக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், இறைவா இந்த உடலை நீ பயன்படுத்து என்று சொல்லும்போது, இதை நீ பக்குவப்படுத்து பதப்படுத்து என்று சொல்லும்போது, இதான் ஆராதனை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை கொடுக்க தயாரா இருக்கிறீங்களான்னு கேட்குறேன்னா அதுதான். இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அப்போ எல்லாரும் நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேங்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே நான் எங்கே போவேன் அப்படின்னு. யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடம் அன்று உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா. எல்லாரும் என்ன என்ன செய்யறோம்? ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு போகிறோம், பிள்ளைய பார்க்க போகிறோம், விருந்தாளி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் எங்கே போகிறோன்னு சொன்னால் மனுஷனை பார்க்க போகிறேன், மனுஷன் வந்திருக்கிறான், அந்த வீட்டுக்கு போகிறேன், அந்த கல்யாணத்துக்கு போகிறேன், ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் போகிறேன். அப்போ இயேசுநாதர் அங்கே சீடர்கிட்ட கேட்குறாரு, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களான்னு சொல்லும்போது அப்போ தான் பேதுரு சொல்லுவார், யார்கிட்ட போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரக்கூடிய வார்த்தை எங்க இருக்கு? உம்மிடத்துல தானே இருக்கு. அதனால இன்னை நாங்க யார்ட்டையும் போகல, நாங்க எங்கேயும் போகல, நாங்க கடலுக்கு மீன் பிடிக்க போகல, ஏர் உழுதி நாங்க விவசாயம் பண்ண போகல. அங்க கல்யாணம், சொந்தத்துல தம்பிக்கு கல்யாணம் முடியுது, அண்ணன் பையனுக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கு, வீடு பால் காய்ப்பு, அங்க நான் போகல. எங்க போறேன்? நான் உம்மிடத்தில் இருக்கிறேன். இதைத்தான் கடவுள் பார்க்கிறார். நீங்க வேலை போங்க, அதுக்காக கல்யாணத்துக்கு போக வேண்டாம், பால் காய்ப்பு போக வேண்டாம், வேற நல்ல காரியங்களுக்கு போக வேண்டாம்னு சொல்ல போ. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை அவருக்கு கொடுத்துரு, மீதி நேரத்தை அவர் அனுமதித்தார். ஏன்னா இவங்க இன்னைக்கு போற்றுவாங்க, நாளைக்கு உன்னை தூற்றுவாங்க. இருந்தா நல்லவன், கொடுத்தா நல்லவன்பாங்க, கொடுக்கலன்னா என்ன செய்வாங்க, கெட்டவன்பாங்க. இவங்களை நம்பி இவங்களுக்கு முன்னால நீ என்ன செய்யாத, போகாத. நீ கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும், நீ மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும், உன்னை பின்தொடர்ந்து உன்னை பாதுகாத்து உன்னை வழிநடத்த வேண்டும், உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேடி வருகிற ஒரு நபர் யார் என்று சொன்னால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே. கைது கிடப்போம். பாவியை தேடி வந்த ஒரே ஒரு நபர், ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா, மனிதனாக வந்த மனுஷன் யாருன்னு சொன்னா, நூறு சதவீதம் மனிதன், நூறு சதவீதம் கடவுள். அவரை தூக்கி போட்டுட்டு போறே. அவருடைய குரலுக்கு இன்னைக்கு அவர் உனக்கு வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அருளை நீ இழந்துட்டு போறே. இதுதாங்க இன்னைக்கு மனசு மனசுதான். இதைத்தான் தெய்வமும் மனசுல என்ன செய்தாருன்னா, வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இன்னைக்கு உனக்குன்னு ஒரு நல்ல சாப்பாடை கொண்டு வந்திருக்கிற, ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து இந்த நாளை இந்த நேரத்தை இதை மிஸ் பண்ணிட்டு போறியே. கேவலம் மாட்டுக்கறி பிரியாணிக்கும் நாற்பது நாளையில வளர்ந்து காளான் மாதிரி உனக்கு நோயை உண்டாக்கக்கூடிய, உங்க உடம்பை பூதளிக்க செய்யக்கூடிய அந்த கோழி சிக்கன் பிரியாணிக்கு நீ என்ன செய்ற? ஹலோ, இதெல்லாம் கடப்புற ஏரியாவில் என்ன செய்யணும்னா இந்த பிரச்சனை பண்ணணும். உங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. சாப்பாடு, ஃபங்க்ஷன், நல்ல உடை, நல்லா நல்லா என்ன செய்யணும், ட்ரெஸ் பண்ணி போனால் நல்லா சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். கடவுளுங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அதனால் இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு நான் தான் கேட்குறேன், இந்த பலிங்கிறது தொழுகைங்கிற ஆராதனை என்னன்னு சொன்னால், நீ எதை கேட்டாலும் நான் முழு மனசோடு முழு சந்தோஷத்தோடு விருப்பத்தோடு உனக்கு பலியிட்டு ஆராதிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்கிற அளவுக்கு உன்னுடைய தவம், தியானம், உன்னுடைய தொழுகை என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். கைதுக்கு என்ன செய்வோம்? நல்லா கரங்களை நான் அந்த நிலையில இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறேன். அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். அப்போ தான் சொன்னேன், இறைவா உன் பரீட்சையிலே நான் பாஸ் ஆகிவிட்டேன். இன்னைக்கு எனக்கு சொந்தங்கிறது இருக்கு, எனக்கு சொத்துங்கிறது இருக்கு, எனக்கு செல்வங்கிறது இருக்கு, எனக்கு ஆஸ்தி என்பதற்கு, எனக்கு ஆயுள் என்பதற்கு உன்னை தவிர வேற எதுவும் ஒன்றும் இல்லை. ஏன்னா உம்மை அடையணும், இந்த நிலை அடையணுங்கிறதுக்காக நான் எல்லாமே இழந்து விட்டேன். Praise the Lord. இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன், நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன், எனக்கென்று எதுவும் இல்லை, இந்த பூமி சொந்தமில்லை, எனக்கென்று எதுவும் இல்லை, இந்த பூமி சொந்தமில்லை, எல்லாமே இயேசு, என் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பாடுகள் அனுபவிப்பேன் பரலோக தேவனுக்காய், பாடுகள் அனுபவிப்பேன் பரலோக தேவனுக்காய், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில் களி கூர்ந்து மகிழ்ந்திருப்பேன். Praise the Lord. போன வாரம் வரேன் கல்யாணத்துக்கு போகிறேன், எங்கள் அக்கா அம்மா கல்யாணத்துக்கு போகிறேன். எங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரணும், முக்கியமாக போயிட்டு வரணும். சொல்லும்போது நான் ஆண்டவர் எல்லாரும் அவங்கவுங்க ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, நான் எந்த வீட்டுக்கு போவேன் அப்படின்னு. ஏன்னா இருந்த வீட்டையும் என்ன செஞ்சாச்சு, அங்கே இருக்கிறவன் வேணும்னு கேட்டான்னு சும்மா கொடுத்தாச்சு. வீட்டுக்குன்னு மனம் கிடந்து அதையும் என்ன செஞ்சுட்டு வந்துட்டேன்னா சும்மா எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இருக்கிற இடத்த என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய நிலம் இல்லாத ஏழைகளுக்கு, அந்த செருப்பு தைக்கிறவங்க, நமக்கு துணி தைக்கிறவங்க இருக்காங்களா, எங்கள் ஊரில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சும்மா என்ன செஞ்சிடணும், எழுதி கொடுத்து கோவிந்தன்ட்ட பேசி, இந்த பிஓட்ட கொஞ்சம் பேசி, ஏதாவது அந்த மோடி வீடாவது இந்த காலனி ஏதாவது ஒரு வீட்டை என்ன செஞ்சிடணும், ஒரு பத்து இருபது முப்பது வீட்டை என்ன செஞ்சிடணும்னா என்னோட அந்த எழுபது எண்பது சென்ட் இடத்துல என்ன செஞ்சிடணும், அதை போட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறது மைண்டில் பிளானை ஆண்டவர்கிட்ட கொடுத்தாச்சு. இதை வந்து நிறைவேற்றக்கூடியது உன்னுடைய, இதை அர்ப்பணிச்சிட்டேன், அதான் ஆராதனை. இதை நான் தொழுகையில் என்ன செஞ்சிட்டேன், பைபிள் என்ன சொல்லுதுன்னா, உனக்குள்ளதை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. விளங்குறவங்க கைதட்டி என்ன செய்வீங்களேன், நல்லா கைதட்டுங்களேன்.
இதுலேயும் நான் பாஸ் பண்ணணும். இது அண்ணன் தம்பிக்கு, என் தம்பி சின்னவன் கூட பிறந்தவன் கேட்டான், நீ என்னப்பா செய்ய போகிற, எனக்கு பிள்ளையெல்லாம் இருக்குது, கஷ்டம் கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த நிலத்தை எனக்கு நெஞ்சிரு. அவங்க சித்தப்பா கடைசி காலத்தில் நாங்கள் உங்கள் தான் பார்க்கணும், என் மூத்தவன் பிள்ளை நாங்கள் தான் ஒன்று என்ன செய்யணும் பார்க்கணும். அதனால் இப்போ ஏதாவது உங்களுக்கு பணம் வேணால் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு என்ன செஞ்சிருங்க. நான் முடிவு பண்ணேன், என் இடத்த எங்கே கொடுக்கணுங்கிறது நான் தான் முடிவு பண்ணணும், ரெண்டு பேரும் கிடையாதப்பா. இந்த நிலத்தை அனுபவிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் என்ன கிடையாது, தகுதி கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பனையும் ஆத்தலையும் நீங்கள் ரெண்டு பேருமே என்ன செய்யலை, பார்க்கல, சோறு கொடுக்கல, துணிமணி எடுத்து இது பண்ணலை, அடக்கம் பண்ணலை. அதனால் ரெண்டு பேருக்கும் கிடையாது. இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஏழு நிலம் வீடு இல்லாத நிலம் இல்லாதவர்களுக்கு இதை பண்ணணும்னு என்ன செஞ்சீங்கன்னா, ப்ரொப்போசல் என்ன செஞ்சாச்சுன்னா பெட்டிஷனை மேலே கொடுத்தாச்சு. இதை நிறைவேற்ற வேண்டிய வேலை யாருடைய வேலைன்னு சொன்னால் அவனுடைய வேலை. இந்தா உன் வார்த்தையின்படி நான் என்ன செஞ்சிட்டேன், இந்த ஏழை எளியவங்களுக்கு இதை அர்ப்பணிச்சாச்சு. அப்போ இப்போ என்கிட்ட என்ன அர்ப்பணிச்சாச்சு, இப்போ என்கிட்ட என்ன இல்லை சொல்லுங்களேன்? வீடு இல்லை, நிலம் இல்லை. இப்போ என்னது இருக்கு? இந்த பிளாட்ஃபார்ம் மட்டும் இருக்கு. இதில் இந்த உடல், இந்த உயிர் இருக்கு. இந்த உடலையும் உயிரையும் கொடுத்தாச்சு. நீ எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், அப்படி இந்த உடலையும் எடுத்துக்கலாம் உயிரையும் எடுத்துக்கலாம்னா இதை நெஞ்சாச்சுன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே கடவுளுக்கு நெஞ்சாச்சு, காணிக்கையாக ஒப்பு கொடுத்தாச்சு. இப்போ எனக்கு என்ன இருக்கு? எனக்கென்று இந்த பாட்டை பாடும்போது இந்த பாட்டை அப்படி கேட்ட உடனே கண்ணிலிருந்து கண்ணீர் என்ன செஞ்சு. அப்போ தான் சொன்னேன், எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, எனக்குன்னு ஒரு தாய்நாடு இருக்குது, அதை நீ விண்ணகத்திலே சேர்த்து வைத்திருக்கிறாய். கைத்திருங்களை பார்ப்போம். இப்போ என்னால் போக முடியும், இப்போ அந்த விண்ணக வீட்டுக்கு போக முடியும். ஏன்னா இந்த பூமியில எனக்கென்று எதுவும் இல்லை. இதைத்தான் என்ன சொல்றோம்னா, நீங்க பயிற்சியிலே வரணும். இப்போ ஆண்டவர் இந்த இடத்த விட்டுட்டு இந்த இந்த சாலையும் இந்த சட்டையும் இந்த ஃபேண்டையும் கழட்டி வச்சுட்டு ஒரு குளிக்கிற துண்டை கட்டிட்டு நீ போய் இந்த புளிய மரத்தடியில் போய் உட்காருன்னு சொன்னால், அதை உட்கார்றதுக்கு நான் என் மனசை என் மைண்டை இணைஞ்சிருக்கேன்னா கிளியராக சரி பண்ணி வச்சிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் உட்காருனாலும் உட்கார தயாராக இருக்கிறேன். நாலு பேர் இணைஞ்சிருவான், கல் எடுத்து இணைஞ்சிருவான், எரிஞ்சிருவான். இல்லைன்னா அதுவும் இல்லாமல் என்ன செய்ய முடியும்னா உட்கார முடியும். ஏன்னா நீ அப்படித்தான் படைத்தாய், அப்படித்தான் நான் மேலே வரப்போகிறேன். பிரைசலா மகிமையின் ஆடையே நீ கொடுத்திருக்கிற ஆடை. அதனால இந்த இடத்துக்கு வரும்போது கடவுள் தன்னுடைய மகிமையை அருளை ஆடையாக உடுத்தி இந்த பூமியில என்ன செய்றாருன்னு சொன்னா மகிமைப்படுத்துகிறார்.
அதனால சும்மா பிரசங்கம் பண்ணல. நான் என்ன என்ன சொன்னால், நீங்கள் தொழுகை பண்ணும்போது அர்ப்பணி அர்ப்பணிக்கும் போது அது அழியாது. இந்த உடல் அழியாது. இந்த சவரியாருடைய உடல் எப்படி அழியாமல் நாற்றம் இல்லாமல் இன்னைக்கு மனம் வீசிக்கும், அந்தோனியாருடைய நாக்கு அழியாமல் எப்படி அது நாற்றம் இல்லாமல் இன்னைக்கு அது காட்சி பொருளாக இருக்கிறதோ, இது போல இந்த உடல் உள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் எல்லாம் அழியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டும். நீ தந்ததை நான் உனக்கே என்ன செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன், தருகிறேன். கைதிட்டுகளை பார்ப்போம். இதை போதிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. நான் கேட்கிறேன், எனக்குரியது கிடையாது, இது ஏன் நான் எனக்கு சொந்தம் பாராட்டணும்? நான் கேட்கிறேன், இப்போ வைக்கலாமாக்கா இன்சியா சுமித்ரா இவங்கள நீங்கள் பெற்றீங்க, இது உங்களுக்கு, இதை வந்து உங்களுக்கு சொந்தம் நீங்கள் சொல்ல சொந்தம் சொல்ல முடியுமா? ஆ சொல்லுங்க. பேர் சொல்லத்தான் உங்களுக்கு பிள்ளைய எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர கண்ணை கொடுத்தது யாரு? காதை கொடுத்தது யாரு? இல்லை கண்ணை நீங்கள் உண்டாக்குனீங்களா? பிடிச்சி இப்படி கண்ணை உருவாக்கினீங்களா? பல்ல அப்படி நீங்கள் அப்படியே பல்லு அப்படியே உள்ளெல்லாம் ஜாயின் பண்ணி கிளீன் பண்ணீங்களா? உள்ள காற்று, இதயம், கிட்னி, நுரையீரல், கல்லீரல் எனக்கெல்லாமும் வச்சிருக்கிறார் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நடம் நரம்பு. நீ சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகணும். இன்னும் பார்த்துருக்கீங்கன்னா பத்து விதமான வாயுகள் உள்ள இருக்கு. இந்த தனஞ்சிய வாயு உள்ள இல்லை அப்படின்னு சொன்னா அந்த உயிர் உள்ள இருக்காது, வெளியே போயிடும். அந்த மூத்திரமும் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவும் வெளியே போகும்போது உயிர் என்ன செய்யும்? பத்து விதமான வாயுகள். இன்னைக்கு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை ஏற்றுறது பூரா என்னன்னா காற்று. அதனாலதான் காற்று, நீர், நெருப்பு, மண், ஆகாயம் அத்தனை தன்மை இந்த உடல்ல இருக்கிறது. அத்தனையும் கொடுத்து இணைச்சிருக்கிறார். அந்த உடலை அழகா ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். பிரைஸ் எல்லாம் ஒரு சொல்லுங்களேன். அடுத்து இதுக்குள்ள உயிரை வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இந்த உடம்புல ரத்தம் பாருங்க, அதாவது பாருங்க, அஞ்சாவது ஒரு மோட்டர் வச்சா கூட என்ன செய்ய முடியாதுன்னா இந்த உடலுக்குள்ள அவ்வளோ பெரிய இதை என்ன செய்ய முடியாது. அவ்வளோ பெரிய ஹார்ட்னு ஒரு இருதயத்தை வச்சு எல்லா இதுக்குள்ளேயும் அந்த நரம்புகளை பூரா ரத்தம் ஃபங்க்ஷன் ஆகி அது ரோல் ஆகி கொஞ்சம் வரலாம் லோ ப்ரெஷர் ஆகி வாங்கி கீழே விழுந்துடலாம். நீங்கள் நம்மெல்லாம் நல்லா திடகாத்திரமாக நடந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த உடலில் எவ்வளோ பெரிய சிஸ்டத்தை கடவுள் படைச்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஆனால் அவரை நீ நினைக்கவும் அவரை விழுந்து வணங்கவும் அவர்கிட்ட இந்த உடலை கொடுக்கறதுக்கும் நம்ம என்ன செய்யறோம், எவ்வளோ வருத்தப்படுறோம். முடிய கொடுக்கான், எதுக்கு முடிய போய் கடவுளுக்கு நான் காணிக்கையாக கொடுக்குறேன். என்ன அநியாயம் அக்கிரமெல்லாம் நடக்குவாங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த நாற்பது நாள் இந்த தவக்காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. இந்த நாற்பது நாள் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்க நீங்கள் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட கொடுங்க. நீ தந்தது இது எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் அழியாமல் இருக்கணும்னு சொன்னா, இறைவா உன் கையில் என்ன செய்யட்டும், பேங்கில் கொண்டு தங்கத்தை லாக்கரில் வைக்கிற மாதிரி இந்த உயிரை, இந்த உடலை, நம்முடைய உடமைகளை பரலோகம் என்கிற கல்வாரி என்கிற இயேசு என்கிற லாக்கரில், பரிசுத்தாவின் அபிஷேகங்கிற லாக்கரில் வச்சிட்டிங்கன்னா இது ஒன்றும் கெட்டு போகாது, அழியாது. இந்த லாக்கர் வாங்கணும்னு சொன்னால் இதுக்கு நீ பெரும் விலை கொடுக்கணும், காத்திருக்கணும், மௌனமாக இருக்கணும். அது கிடைக்கிறது வரைக்கும் நீ பொறுமையாக அந்த இறைவன் பாதத்திலே காத்திருக்க வேண்டும், தியானம் பண்ண வேண்டும், தவம் பண்ண வேண்டும், தொழுக பண்ண வேண்டும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய விளக்கரையம். விலங்கு ஒரு வழியிலே சொல்லுங்களேன், நல்ல சத்தமாக சொல்லுங்களேன். லாக்கர்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க, லாக்கர் பேங்க்லேயும் தருவாங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம அமௌண்ட்டு கட்டணும். அமௌண்ட்டு கட்டினா என்ன கொடுப்பாங்க? நான் நம்ம இது கேட்டேன், அந்த இந்தியன் பேங்க்கில் கேட்கும்போது அதுக்கு நீங்கள் எவ்வளோ பொருட்களை உள்ளே வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபீஸ் உண்டு, ரேட் உண்டு அப்படிங்கிறத அவங்க என்ன செய்ய. இது மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய, அதனால தான் இயேசு சொன்னார், உங்கள் பொக்கிஷங்களை மண்ணகத்திலே சேர்த்து வைக்காதீர்கள், விண்ணகத்திலே சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துரும்புவோ எதுவோ அரிப்பதில்லை. கைதட்டி என்ன செய்வோம்? நல்லா கரங்களை தட்டி, நல்லா கரங்களை தட்டி இருந்தீங்களா? அதனால் உங்களுடைய வாரிசுகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுக்கு இறைவன் தந்ததெல்லாம் பிசாசு திருடாம, அது அழியாம, அது நல்லா இருக்கணும்னு சொன்னால் அது இறைவனிடத்துல கொடுத்து விடுங்கள். படைச்சவர்கிட்ட தந்தவர்கிட்ட என்ன செய்யுங்க, இந்தாப்பா இதை வச்சு நான் என்னால் காப்பாற்ற முடியாது, இவங்களை வச்சு என்னால் சமாளிக்க முடியாது, இவங்கள்ட்ட நான் நிம்மதியாக என்ன செய்ய முடியும், இருக்க முடியாது, நீ தந்த ரைட்டு தான், இதை திரும்ப நான் என்ன செய்கிறேன், உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி எல்லாத்தையும் ஒப்படைத்து அவரை ஆராதியுங்கள், தொழுங்கள், அவரை வழிபடுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை என்ன செய்கிறேன், நிறைவு செய்கிறேன்.